Pandian store சீரியலில் நம்ம பழனி சொன்ன மாதிரியே நம்ம ராஜிக்காக ஸ்டூடெண்ட்டை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாப்புல டியூஷனுக்காக. இப்போ டியூஷன் எடுக்கிறது அப்படின்னு முடிவாயிடுச்சு. இந்த டியூஷன் விஷயத்தில் தங்கமயில் தான் இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இதில் raaji வேறையா, அக்கா நீங்களும் எனக்கு டியூஷன் எடுக்க ஹெல்ப் பண்ணுவீங்கள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன்னா ஒன்றுமே தெரியாது இல்லையா. ஸோ எப்படியோ ஸ்டூடெண்ட்டை இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே வர்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டியூஷன் வீட்டு திண்ணையில் தான் இப்போ ஆரம்பத்தில் எடுக்க போகிறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம மீனாவையும் செந்திலையும் காமிக்கிறாங்க. ரூமில் புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாண்டியன் சும்மா இல்லாமல் நம்ம செந்திலுக்கு ஃபோன் பண்ணி வேலை ஏற்கனவே போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த வேலையெல்லாம் பார்க்க போக சொல்கிறாரு. ஸோ மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சு போச்சு. ஆக மொத்தத்தில் உங்கள் அப்பா இங்கே வந்து உன்னைய வேலை வாங்குறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி, raaji, அரசி இவங்க எல்லாருமே ஒரு வீடியோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தங்கமயில் என்னடானா ரெண்டு கேரியரை பெருசு பெருசாக கொண்டு வந்து அடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா சரவணனுக்கா இம்புட்டு கேரியர் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் அப்படியே கடைக்கு மாமாவுக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் போகிறாங்க. இங்கே எப்படியும் மாமா திட்டத்தான் போகிறாரு, பாண்டிய மாமா திட்டத்தான் போகிறாரு அப்படின்னு கோமதி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே தங்கமயில் போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. அதே டைமில் அவங்க சாப்பிட்ற டைமில் கடைக்கு ஜாமான் வாங்குறவங்களுக்கு ஜாமானும் எடுத்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம பாண்டியனுக்கு அவ்வளோ சந்தோஷம். தங்கமயில் மேலே இன்னும் மரியாதை தான் அதிகமாகுது. போக போக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.